வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்மளுடைய வியூவர் ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஸ்லீவுக்கு வந்து பீஸ் பத்தாமல் போயிடுச்சு, நான் வேறு பீஸ் எடுத்தேன், லைனிங் கிளாத்தில் கிடைக்கல, ப்ளவுஸ் பிட்டில் தான் வந்து கிடைச்சிதுண்ணா, நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, யூஸ் பண்ணுங்கள், கிடைக்காத பட்சத்தில் வேறு ஒன்றும் பண்ண முடியாது, யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்டில் சொல்லிட்டேன். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நம்ம இருக்கிற கிளாத்து பத்துமா பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு தர்ம சங்கடமான சுச்சுவேஷன் வரும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம அந்த கிளாத் பத்துமா பத்தாதான்னு நம்ம பார்க்கலாம். அப்படி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு கொஞ்சமாக ஒரு பத்தாமல் போகிற ஒரு பத்து பாயிண்ட் ஒரு இருபது பாயிண்ட் இந்த மாதிரி பத்தாமல் போகும்போது அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எப்படிலாம் வெட்டலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ வெட்டாமல் இருக்கிற இந்த கிளாத்தை பாருங்கள், நான் ரெண்டாக மடிக்காமல் கொஞ்சம் உள்ளே தள்ளி போட்டிருக்கேன். இப்போ பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி போட்டு வெட்டிட்டு குறுக்கு பீஸில் ஸ்லீவ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மொத்த பீஸையுமே வந்து இந்த மாதிரி குறுக்கு பீஸில் வந்து மடித்து போட்டுக்கலாம். சரிங்களா? இதுலேயுமே வந்து பேக்கு ஃப்ரண்ட் வந்து தனித்தனியாக, அதாவது ஸ்ட்ரெயிட்டில் வந்து சாரி குறுக்கில் வந்து வெட்டிட்டு இப்போ ஸ்ட்ரெயிட் பீஸை வந்து குறுக்காக தான் நம்ம மடித்து போட்டிருக்கோம். இப்போது கீழே வந்து பேக் வெட்டிட்டு மேலே ஃப்ரண்ட் வெட்டிட்டு சைடில் இருக்கிற கிளாத்தில் வந்து நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கலாம். இல்லை இதுலேயுமே வந்து சரியாக பத்தலை அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்த பீஸையுமே வந்து உள்ளே தள்ளி போட்டுக்கோங்க. அதாவது ரெண்டாக மடிக்காமல் இந்த மாதிரி உள்ளே தள்ளி போட்டுட்டு பேக் ஆர் ஃப்ரண்ட் வெட்டிட்டு சைடில் இருக்கிற பீஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹாம்கூலினுடைய லூஸ் அளவுக்கு நமக்கு வந்து இதில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஓகேங்களா? இப்போது அதனால் இப்போ நம்ம அந்த கிளாத்தை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம மாற்றி போட்டு வந்து வெட்டி பார்க்கலாம். அப்படியும் வந்து சரியாக வரல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நான் இதை வந்து ரெண்டு பீஸ் வந்து நான் ஒன்றா போட்டு வெட்டியிருக்கேன். இந்த ரெண்டு பீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பண்ணாவனுடைய அகலம் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த டிஃப்ரென்ஸ்லேயும் வந்து நமக்கு பீஸ் பத்தாமல் போகும். ஒரு சில கிளாத்து பார்த்திங்கன்னா வந்து தொண்ணூறு பாயிண்ட்னா தொண்ணூறு பாயிண்ட் வந்து பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஒரு சில கிளாத் வந்து ஒரு மீட்டர் ஒன்று பத்து வரைக்கும் வந்து பண்ணா இருக்கும். அதே ஒரு சில கிளாத் பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு தான் இருக்கும். இப்போ இந்த நான் போட்டிருக்கிற பீஸில் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து எண்பத்தி எட்டு புள்ளிகள் வந்து இருக்குது. இன்னொரு பீஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு புள்ளிகள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ ரெண்டு பீஸையும் நான் ஒன்றா தான் போட்டு இந்த ப்ளவுஸை வெட்டியிருக்கேன்.
இப்போ நம்ம இன்னொரு கிளாத், அதாவது க்ரீன் கலரில் ஒரு கிளாத் இப்போ நம்ம விரித்து போட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம தள்ளி போட்டு குறுக்கு பீஸ்லேயோ ஸ்ட்ரெயிட் பீஸ்லேயோ வந்து மாற்றி போட்டு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் ஸ்ட்ரெயிட் பீஸ்லேயே வந்து நீங்கள் ரெண்டாக மடித்து போட்டே வெட்டும்போது எப்படியெல்லாம் நீங்கள் சரி பண்ணி வெட்டலாம், மெஷர்மெண்ட்ஸை வந்து செக் பண்ணி நம்ம எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நான் ஸ்லீவை வந்து கட் பண்ணதை தனியாக எடுத்து வச்சுட்டேன், அது அப்புறம் பார்ப்போம். இப்போது பேக் அளவை வந்து இந்த மாதிரி விரித்து போட்டு எடுத்துக்கோங்க. அதாவது பேக் அளவுன்னா பேக் சைடு வந்து ஹைட் இருக்குது பாருங்கள், அந்த ஹைட்டையும் மெஷர் பண்ணிக்கணும். பேக் பேக் சைடு இருக்கிற பாடி மெஷர்மெண்ட்டையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு அளவையும் நாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவு பார்த்திங்கன்னா இருபத்தி ஓரு இன்ச் இருக்குது. அந்த இருபத்தி ஓரு இன்ச்சை இப்போ நம்ம மெஷர் பண்ணி வச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த ஹைட்டையும் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இது வந்து பதினாலே கால் இன்ச் இருக்குது. இந்த ரெண்டு அளவையும் வச்சு நம்ம ஒரு கால்குலேஷன் போடலாம் வாங்க. ஓகே, இப்போ இரு இரு இருபத்தி ஓரு இன்ச் வந்து பாடி மெஷர்மெண்ட், ஹைட் வந்து பதினாலே கால் இன்ச் இருக்குது. இப்போது அவங்க வந்து லைனிங் ப்ளவுஸ் வெட்டி தான் அந்த மிஸ்டேக் வந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ லைனிங் ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்த அளவுக்கு மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சும் கீழே வந்து அடித்து திருப்பத்துக்கு அரை இன்ச்சு மட்டும் விட்டால் போதும். பதினாலே கால் இன்ச்சுனா மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு சேர்த்துனீங்கன்னா பதினஞ்சே கால் இன்ச்சு வச்சா போதும். அதே நார்மல் ப்ளவுஸ்க்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு சேர்க்க வேண்டியிருக்கும். சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. லைனிங் ப்ளவுஸ்க்கு ஒரு இன்ச்சு மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட வர மாதிரி பார்த்துக்கோங்க. நார்மல் ப்ளவுஸ்க்கு இன்னும் ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம எடுத்த ஹைட் மெஷர்மெண்ட்டு கூட ரெண்டு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டோட்டல் ஹைட் வந்து இந்த கிளாத்தினுடைய டோட்டல் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு மீட்ரு பீஸ் வந்து தொண்ணூற்றி அஞ்சு பாயிண்ட் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, ஒரு மீட்ரு வந்து முழுசாக இல்லை, இதில் தொண்ணூற்றி அஞ்சு பாயிண்ட் தான் இருக்குது. இந்த ப்ளவுஸ்னுடைய ஹைட்டுக்கு இந்த ப்ளவுஸ்னுடைய லூஸ்க்கு இந்த பீஸில் வந்து நமக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ செக் பண்ணி காட்ட போகிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ பேக் பார்ட்னுடைய ஹைட்டை வந்து நம்ம மெஷர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? பதினாலே கால் இன்ச்சு. இது வந்து நார்மல் ப்ளவுஸு. பதினாலே கால் இன்ச்சோட ரெண்டு இன்ச்சு கூட சேர்த்து பதினாறே கால் இன்ச்சு வந்து மெஷர் பண்ணி ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணி விட்டுருக்கோம். அது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ ஸ்லீவுக்கு இந்த இடத்துல வந்து ஒன்றரை இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவினுடைய லென்த்தை கொடுத்து அதுக்கு மேலே அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சுட்டு இந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். வெட்டி முடிச்சிட்டேன். நீங்கள் வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நாம் வந்து வெட்டாமல் இதெல்லாம் வந்து மெஷர் பண்ணுற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பேக் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிட்டோம். ஸ்லீவ் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிட்டோம். அதாவது கீழே வந்து நம்ம பேக் ஹைட்டை மெஷர் பண்ணி மேல் பக்கம் வந்து ஸ்லீவ் ஹைட்டை மெஷர் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ சென்டரில் வந்து இந்த ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணுங்கள். இப்போ மேலே இருந்து அந்த ஷோல்டர் மார்க் வருது பாருங்கள். அந்த ஷோல்டருக்கு நம்ம அரை இன்ச் விட்டுட்டு டோட்டலாக வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதில் இருந்து ஃப்ரண்ட் ஹைட்டை வைக்கும்போது நமக்கு வந்து ஹைட் வந்து பத்தாமல் போகுது. சரிங்களா? அது ஃப்ரண்ட் ஹைட்டை விட இந்த கிளாத்தினுடைய அளவு வந்து கம்மியாக இருக்குது. இப்போ நீங்கள் பாடி மெஷர்மெண்ட்டை வந்து கணக்கு போடணும். பாடி மெஷர்மெண்ட்டை கணக்கு போட்டு பாடி மெஷர்மெண்ட் லூஸ் அளவை வச்சுட்டு ஆம்ஹோல் ரவுண்ட் எதில் வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மெஷர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு தள்ளி போட்டு வெட்டுற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ இடுப்பினுடைய அளவை வந்து கீழே மெஷர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாடி மெஷர்மெண்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி இடுப்பினுடைய அளவை கீழே மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு இன்ச்சில் ஒரு மார்க்கு, ஒன்றரை இன்ச் தள்ளி ஒரு மார்க், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாடி மெஷர்மெண்ட் வந்து இருபத்தி ஒரு இன்ச்சுனா பத்தரை இன்ச் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஒரு இன்ச் தள்ளி பண்ண மார்க்கில் இந்த அளவை வந்து வச்சுக்கோங்க, இந்த ஹைட்டை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு லைன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு லைன் போட்டுட்டு ஷோல்டர்னுடைய அளவை வந்து மெஷர் பண்ணி இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்னுடைய அளவு நம்ம கழுத்து அளவை வந்து நம்ம ரவுண்ட் பண்ணி வைப்போம் பாருங்கள். அதாவது நார்மல் ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்து நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் பேக் பார்ட்டை வந்து கழுத்தினுடைய அளவை மெஷர் பண்ணிவிட்டு ஆம்கோல் ரவுண்டு எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஷோல்டர்னுடைய அளவை மெஷர் பண்ணி அந்த ஆம்கோல் ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த ஆம்கோல் ரவுண்டு உள்பக்கம் வருது பாருங்கள், அந்த வளைவில் இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச் வந்து தள்ளி வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த ஹைட் வந்து கரெக்டாக உட்காருதான்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இங்கேருந்து நாம் வைக்கும்போது நமக்கு இந்த பீஸ் வந்து கரெக்டாக உட்காருது. சரிங்களா? ஓகே, இது நம்ம பேக்கை வந்து மார்க் பண்ணி வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரண்ட்டை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பேக் அளவு வந்து நம்ம வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் அளவு வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பார்ட்டில் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கல. அதே வந்து உள்ளே தள்ளி வைக்கும்போது நமக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து நமக்கு கரெக்டாக கிடைச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பேக் அளவை வந்து வச்சுட்டு இப்போ வந்து பேக் பார்ட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் அளவை வந்து நம்ம மெஷர் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு நாலாக மடித்து போட்டுட்டு தான் நம்ம ஸ்லீவ் வெட்டுவோம். ஸ்லீவை வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டை நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எந்த கட்டிங்குமே வந்து சொல்லித்தரலன்னு நினைக்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை வந்து நீங்கள் போய் பாருங்கள். ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோனுடைய லிங்க்னு வேணால் நான் இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பத்தாமல் போகும்போது என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ கிராஸ் கட்டிங்க்கு வந்து நீங்கள் எப்படிலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத பார்ப்போம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு மெத்தடில் வந்து போட்டேன். அந்த மெத்தடில் வந்து கரெக்டாக வராது. சரிங்களா? அதனால் நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணல, அதை விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி ஆம்கோல் ரவுண்டை வந்து இந்த சைடில் வந்து திருப்பி போட்டுக்கோங்க.
சரிங்களா? இப்போ இந்த லைன் இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஹார்ம்கோல் ரவுண்ட் வந்து ஓரம் வந்து கார்னரில் வரா மாதிரி போட்டிருக்கேன். கார்னரில் வரா மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து இப்போ மெஷர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃப்ரண்ட் ஹைட்டை மெஷர் பண்ணி அந்த வெட்டுக்கு மேலே ஃப்ரண்ட் ஹைட்டு வருதான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அப்படி வரும்போது நாம் அப்படியே வந்து வெட்டிக்கலாம். இல்லை இன்னும் வந்து பீஸ் குறைவாக இருக்குது. இப்போ நான் பாருங்கள், இப்போ இதிலேருந்து ஒரு பதினஞ்சு பாயிண்ட் வந்து உள்ளே தள்ளி, சரி பத்து ஒரு பத்து பாயிண்ட் வந்து உள்ளே தள்ளி வைக்கிறேன். சரிங்களா? அப்படி ஒரு பத்து பாயிண்ட் உள்ளே தள்ளி வைக்கும்போது ஹார்ம்கோல் ரவுண்டும் வந்து இன்னும் கொஞ்சம் குறையும் நமக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த பீஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் இருக்குது, இல்லை இன்னும் ஒரு பத்து பாயிண்ட் குறைஞ்சி எண்பத்தஞ்சு பாயிண்ட் தான் இருக்குது அப்படின்னா இப்போது அப்போ வந்து நமக்கு இந்த வெட்டு வந்து இந்த இடத்துல வந்துடும். ஓகேங்களா? இப்போ வெட்டு இந்த இடத்துல வருதுன்னா இந்த இப்போ ஃப்ரண்ட் ஹைட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும். இப்போ இந்த நேரில் ஷோல்டர்னுடைய அளவை வந்து குறைச்சிட்டு நீங்கள் அளவு வச்சு பாருங்கள், நமக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து கரெக்டாக உக்காந்துருச்சு. அப்படி குறைவாக வருதுன்னா கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. ஏற்றி கரெக்டாக செட் பண்ணி பாருங்கள். அந்த ஹார்ம்கோல் ரவுண்ட் வந்து கார்னர் வரைக்கும் கரெக்டாக வரா மாதிரி நீங்கள் தள்ளி போட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் அதிலே வந்து நம்ம பேக் பார்ட்லேருந்து மார்க்கப் பண்ணிவிட்டு அப்போ ஃப்ரண்ட் அளவுகளை வச்சுட்டு நீங்கள் அதில் வெட்டிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நாம் பார்த்தது கிராஸ் கட்டிங்க்கான மெஷர்மெண்ட்ஸை வச்சு பார்த்தோம். இப்போது நார்மல் கட்டிங்க்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ரெண்டு பீஸுமே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னு சொல்லியிருந்தேன், ஒரு இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால் கீழே இருக்கிற பீஸில் எவ்வளோ உட்காருதோ அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். சரிங்களா? சைடில் வந்து நீங்கள் ஒரு அரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பேக் அளவை வந்து செட் பண்ணிக்கோங்க. பேக் பார்ட்டை வந்து செட் பண்ணிக்கோங்க. மேல் பக்கமும் வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த வெட்டிலிருந்து கீழே தள்ளி வர மாதிரி நான் போட்டு வச்சுருந்தேன். அப்போது வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து நமக்கு கரெக்டாக வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போது நான் வந்து ரெண்டாவதாக ஒரு அளவு வச்சேன் பாருங்கள். அந்த அளவில் இப்போ மெஷர் பண்ணுறேன். அது ஒரு தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் இருந்த பீஸு ஒரு எண்பத்தஞ்சு பாயிண்ட் இருக்கும்போது அந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் மெஷர் பண்ணியிருக்கேன். இதுலேயும் வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து கரெக்டாக வந்துருச்சு. இல்லை இன்னும் வந்து கம்மியாக இருக்குது பீஸ் அப்படின்ற போது இப்போ இன்னும் பத்து பாயிண்ட் வந்து குறைச்சிக்கோங்க. இப்போ இன்னும் அளவு குறையும் போது நமக்கு கரெக்டாக வருமானு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ஹைட் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு குறைச்சதை விட இப்போ மறுபடியும் வந்து குறைச்சிருக்கேன். இப்போ இந்த அளவில் வந்து ஹார்ம்கோல் ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போது இந்த இப்போ ஹார்ம்கோல் ரவுண்ட் வந்து இந்த அளவில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி இறக்கி போட்டு பாருங்கள், ஹைட் வந்து எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஹார்ம்கோல்னுடைய சாரி ஃப்ரண்ட் ஹைட் வந்து டிஃப்ரென்ஸ் வருது. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான கிளாத் வரும்போது இந்த பீஸை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது குறுக்கு பீஸில் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போவுமே வந்து நமக்கு பீஸ் குறைவாக தான் இருக்குது. ஆனால் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து போடும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கால் மீட்டருக்கு டிஃப்ரென்ஸ் வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பாயிண்ட் நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாவே சரியாக போயிடும். அந்த மாதிரி வந்து நமக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து உள்ள ஆம்கூல் ரவுண்டு நம்ம ஏற்கனவே பீஸ் போட்டு வெட்டியிருக்கோம் பாருங்கள். அந்த ஆம்கூல் ரவுண்டு வரைக்கும் நம்ம வந்து உள்ளே தள்ளியிருக்கோம். இப்போது இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த நம்ம மார்க்லேருந்து எத்தனை பாயிண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு அஞ்சு பாயிண்ட் அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாவே இந்த குறுக்கு பீஸில் வந்து நாம் ஃப்ரண்ட் வந்து வெட்டிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வந்திருக்கு. அதே ஸ்ட்ரெயிட் பீஸில் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது பாயிண்ட், ஒரு கிட்டத்தட்ட கால் மீட்டரே நமக்கு தேவைப்படும். அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருந்தது. அப்போது ஒரு கால் மீட்ரு அளவுக்கு நமக்கு குறைவாக இருந்தாலும், இப்போது ஒரு மீட்ரு பீஸ் வேணும்னா நமக்கு வந்து ஒரு எண்பது பாயிண்ட் இருந்தாவே, ஒரு இருபது பாயிண்ட் குறைவாக இருந்தாலும் எண்பது பாயிண்ட் இருந்தாவே அந்த ஒரு மீட்ரு கிளாத்தில் வெட்டக்கூடிய ப்ளவுஸை இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் வெட்ட முடியும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு வந்து தெளிவாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்குள்ளே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது இப்போ நான் வந்து கட்டிங்கே காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ பேக்கை வெட்டிட்டு ஸ்லீவை வெட்டிட்டு நம்ம பார்க்கும்போது இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரும். அதே நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெட்ட ஆரம்பிங்க. அப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. இந்த அளவுக்கு வந்து பீஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரிட்டன் கொடுத்துருங்க. கஸ்டமர்கிட்ட வந்து ரிட்டன் கொடுத்துட்டு இந்த பீஸ் பத்தாதுன்னு நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லா மெத்தட்லேயும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு வெட்டி பாருங்கள். அதுலேயும் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரிட்டன் கொடுத்துருங்க. ஆனால் ஒரு இருபது பாயிண்ட் அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போது கடைசியாக ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். பேக் ஹைட்டை நீங்கள் மெஷர் பண்ணிக்கிறீங்க. பேக்னுடைய அளவுகள் எல்லாத்தையும் மெஷர் பண்ணி பேக் பார்ட்டை வந்து ஃபுல்லாகவே மெஷர் பண்ணிடுறீங்க வெட்டில். சரிங்களா? பேக் ஹைட்டு, ஹாம்குல்னுடைய அளவு, இதெல்லாம் பேக் லூஸ் எல்லாத்தையும் வச்சு மெஷர் பண்ணிட்டீங்க. மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஹாம்குல்னுடைய ரவுண்ட்லேருந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். நமக்கு அந்த கிளாத்தில் வந்து கரெக்டாக இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா லூஸ் அளவை எடுங்க. லூஸ் அளவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த அளவில் வச்சு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த அகலத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஹைட் அளவை வச்சு பாருங்கள். பேக் பார்ட்டை ஃபுல்லாக மார்க் பண்ணிடுறீங்க. நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. பேக் பார்ட்டை ஃபுல்லாக மார்க் பண்ணிடுறீங்க. அந்த பேக் பார்ட்டினுடைய ஹார்ம்குல் ரவுண்டில் இருந்து இதில் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ஹைட்டை வச்சு பாருங்கள். ஃப்ரண்ட் ஹைட்டை வச்சு பார்த்து கரெக்டாக வரலன்னா நீங்கள் இந்த இடத்துல, அதாவது ஒரு ஒன்றரை இன்ச் கீழே வர மாதிரி வச்சு ஃப்ரண்ட் லூஸை வந்து மெஷர் பண்ணுங்கள். இது ரெண்டில் எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் ஹைட்டு மெஷர் ஆச்சுன்னா கரெக்டாக வந்து நீங்கள் இந்த நேர் பீஸ்லேயே வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம் பாருங்கள், அந்த மாதிரி ஹாம்கோல் ரவுண்டில் வச்சு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை ஃப்ரண்ட் லூஸ் தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குன்னா இப்போ போட்டிருக்கிற மாதிரி குறுக்கு பீஸ் அளவில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டை நான் மெஷர் பண்ணி உங்களுக்கு மடித்தே காட்டிடுறேன். இப்போ வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக செட் ஆகுது. சரிங்களா? இப்படி போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக இது நான் வெட்டியிருக்கேன். வெட்டினதுனால நான் வந்து தனியாக எடுத்து போட்டு காட்டுறேன். அதே நீங்கள் வெட்டாமல் மெஷர் பண்ணும்போது டேப் மெஷர்மெண்ட்டை நீங்கள் பாருங்கள். சரிங்களா? ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணி ஃப்ரண்ட்னுடைய ஹாம்கோல் ரவுண்டை மார்க் பண்ணிட்டீங்கன்னாவே ஃப்ரண்ட் ஹைட்டை அதிலிருந்து அந்த ஹாம்கோல் ரவுண்டினுடைய வளைவிலிருந்து ஃப்ரண்ட் ஹைட்டை மெஷர் பண்ணி பாருங்கள். அதில் செட் ஆகலைன்னா ஃப்ரண்ட் லூஸை, அதாவது பேக் அளவு நம்ம எடுக்கும்போதே வந்து பேக்கில் லூஸ் கொடுத்துருப்போம். அந்த லூஸ்னுடைய மெஷர்மெண்ட் நமக்கு தெரியும். இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா பத்தரை இன்ச் ப்ளஸ் ஒன்றரை இன்ச் தையலுக்கு சேர்த்தோம்னா பன்னெண்டு இன்ச் வருது. சரிங்களா? அந்த பன்னெண்டு இன்ச் மெஷர்மெண்ட் வந்து வருதான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃப்ரண்ட் லூஸ் சரி, ஃப்ரண்ட் ஹைட்டையும் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் எடுத்துக்கிறோம். பேக் பார்ட்டை மார்க் பண்ணிவிட்டு ஹாம்கோல் ரவுண்ட்லேருந்து வைக்கும்போது ஒன்று ஹைட்டு, அது ஃப்ரண்ட் ஹைட்டு இல்லை பாடி லூஸ், இது ரெண்டில் எந்த அளவு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் ஹைட்டு மேட்ச் ஆச்சுன்னா நேர் பீஸ்லேயே போட்டு வெட்டிக்கோங்க. ஃப்ரண்ட் சாரி பேக் லூஸ் தான் சாரி பாடி லூஸ் தான் வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குறுக்கு பீஸில் போட்டு வெட்டிக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி சிக்கல் நிறைய பேருக்கு வந்திருக்கும். யாரெல்லாம் யாரெல்லாம் இந்த மாதிரி அவஸ்தைப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி தான் நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சிக்கலான விஷயங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.